குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய உப அலுவலகமாக காணப்பட்ட வவுனியா அலுவலகமானது தற்போது புதிய இடத்திலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை காலமும் வவுனியா புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் வெளிவட்ட வீதியில் அமைந்திருந்த இந்த அலுவலகமானது பல்வேறு காரணங்களினால் இடமாற்றம் செய்யப்பட்டு வவுனியா மன்னார் வீதியிலே இது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் 16ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்ட இந்த அலுவலகமானது சேவை பெறுநர்களுக்கு பல்வேறு வசதிகளை மேற்கொள்ளக்கூடியதாக இந்த அலுவலகம் வவுனியா மன்னார் வீதியிலே உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சுக்கு சொந்தமான கட்டடத்திலே 24 மில்லியன் ரூபாய் நிதியில் புனரமைப்பு செய்யப்பட்டு இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு இதுவரை காலமும் வீதியோரங்களிலே வவுனியாவிலே தங்கியிருந்து இந்த கடவுச்சீட்டினை பெற்று பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்த மக்கள் இது இலகுவான முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த புதிய அலுவலகத்தினுடைய நடைமுறையின் பிரகாரமும் இலங்கையினுடைய கடவுச்சீட்டு பெறுவதில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்களின் காரணமாகவும் குடியகல்வு குடிவரவு திணைக்களத்தினுடைய இணையதளத்திலே சென்று நீங்கள் ஆன்லைன் மூலமாக அனுமதியை இலக்கத்தை பெற்று இங்கே வருகை தர வேண்டும். இது அமைந்துள்ள இடமானது வவுனியாவினுடைய மன்னார் வீதியிலே அமைந்திருக்கின்ற இந்த இடத்திற்கு நீங்கள் வவுனியாவினுடைய பிரதான பேருந்து நிலையத்திலே இறங்கி வருகின்ற போது வவுனியா நகர் பகுதியை நோக்கி நடந்து வருகின்ற போது மன்னார் யாழ்ப்பாணம் வீதியை பிரிக்கின்ற இடத்திலே இந்த மன்னார் வீதி நோக்கி நீங்கள் நகர்ந்து வர வேண்டும். குறிப்பாக இந்த புகைப்படத்திலே காட்டப்படுகின்றதின் பிரகாரம் பிரதான பேருந்து நிலையத்திலிருந்து நீங்கள் மன்னார் வவுனியா சந்தி, அதாவது எரிபொருள் நிரப்பு நிலைய சந்திக்கு வருகை தந்து மன்னார் வீதி வழியாக சென்று ஹோம் அஃபேர்ஸ் என்கின்ற இந்த காட்டப்படுகின்ற இடத்திலே தற்போது இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பண்டாரவன்னியன் சிலை அமைந்திருக்கின்ற பகுதியில் நீங்கள் இருந்து வருவதாக இருந்தால் இந்த மன்னார் வீதி, அதாவது நேரடியாக மன்னார் வீதியாக வந்து பிரதேச செயலகத்துக்கு அருகாமையில் சுமார் ஒரு 250 மீட்டர் தூரம் நடந்து வருகின்ற போது தாதியர் கல்லூரிக்கு அருகாமையிலே இந்த அலுவலகம் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காமினி மகாவித்தியாலயத்துக்கு முன்புறமாக, அதாவது காமினி மகாவித்தியாலயம் இருக்கின்ற பகுதிக்கு முன்புறமாக இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து இந்த அலுவலகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் நீங்கள் சரியான ஆவணங்களோடு செல்லும் போது சேவையை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும்.